அந்த மாதிரி செய்யறதுனால உங்களது உறவுகளை நீங்கள் பேணி பாதுகாக்க முடியும். இதன் மூலமாக உங்களுக்கு சில டென்ஷனும் பதற்றமும் ஏற்படும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்க நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லா விஷயங்களையும் பொதுவான நமது ராசிக்கான பலன்கள் மூலமாக டீட்டெயில்டாக அனலைஸ் செய்யலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவறவிட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே மாபெரும் ஆதரவு தந்து கொண்டிருப்பவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ, திருமண நாள் மற்றும் இதர சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட அனைவரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருக்கக்கூடிய திருநாளுங்க. இன்றைய தினம் ஏகாதசி விரதம் கடைபிடிக்கும் பழக்கமுடையவர்கள் தாராளமாக இன்றைய தினம் விரதத்தை கடைபிடித்து பெருமாள் வழிபாடு செய்வது நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறாருங்க. சனி பகவான் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானாதிபதியான சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இதுவும் மிகச்சிறந்த அமைப்புங்க. இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்தில் நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. கேது, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய நான்கு கிரகங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்குங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக முக்கியமாக நீங்க ரெண்டு விஷயத்தை இன்னைக்கு கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. அது ரெண்டு விஷயம் என்னங்கிறத நான் இடையில சொல்றேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய நெருக்கடிக்கு நீங்க ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்கிறதுனால நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையிலும் பதட்டமும் டென்ஷனும் ஆக தேவையில்லைங்க. அந்த நிலைமை சரியாகிவிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லை. சில முக்கிய முடிவுகள் எடுக்கணும் அப்படின்ற நிர்பந்தங்கள் வரும் பொழுது நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு பதற்றம் இல்லாமல் எடுக்கிறது நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினம் எந்த விதமான சூதாட்டத்திலும் நீங்கள் ஈடுபட வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு பண இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு நீங்க சூதுல இருந்து தள்ளி இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. சூதாட்டத்துல இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக ஈடுபடாதீங்க. இது என்னுடைய ஒரு அட்வைஸாக நான் சொல்லிக்கிறேன். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வீட்டு வேலைகள் அதிகமாக இருக்கும். அதுல கொஞ்சம் நேரம் உங்களுக்கு செலவிடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய பிளான் படி நடக்காம போகலாம். உங்களது வீட்டு வேலைகள் நிலுவையில் இருக்கக்கூடிய வீட்டு வேலையை செய்யறதுனால இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்குங்க. சின்ன சின்ன மோதல்கள் உங்களது காதல் வாழ்க்கையில இருந்தாலும் இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாகவே அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது அன்புக்குரிய காதலரை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலையில் உங்களால் உண்டாக்க முடியுங்க.
உங்களுடைய திறமைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் வருங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி வெற்றியை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். மற்றவர்கள் பாராட்டுகளையும் புகழையும் நீங்கள் ஈட்டக்கூடிய ஒரு யோகம் அதன் மூலமாக உங்களுக்கு அமையப்பெறுதுங்க. இன்றைய தினம் உங்களுடைய எல்லா வேலையும் நீங்கள் முடிச்சுட்டு அமைதியாக மாலை நேரத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய பார்க்குக்கோ அல்லது நீங்கள் கொஞ்ச தூரம் வாக்கிங்கோ போறதுக்கு விரும்புவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிக சாதகமாக அந்த மாதிரி நீங்க செய்யறது நல்ல பலன்களை தருவதாகவே அமையும். மன நிம்மதியை கூட்டுவதற்கு அது உதவிகரமா இருக்குங்க. இன்றைய தினம் பகைமையை யாருடனும் ஏற்படுத்திக் கொள்ளாமல் நீங்க பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம். சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்தாலும் அது பகைமையாக மாறாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். அனைவரிடமும் அனுசரித்து போறது இன்னைக்கு நல்ல பலன்களை உங்களுக்கு தருவதாகவே அமையுங்க. சில வேளைகள் நீங்கள் பாதியிலே நின்று போகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. நீங்கள் பயணங்கள் செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையும் என்பதால் நீங்கள் பயணங்களையும் இன்றைய தினம் தவிர்த்து விட வேண்டாம் நண்பர்களே. முக்கியமாக ரெண்டு விஷயம் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுக்கு அடிவயிறு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எட்டாம் இடத்துல நான்கு கிரகங்கள் இருக்கிறதுனால அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்தால் அதற்கு தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்களது குடல் சம்பந்தமாக வயிறு சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை அசால்ட்டாக நினைச்சிடாதீங்க. உடனடியாக டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதில் ஒன்றும் இல்லைங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இரண்டாவது என்னன்னா, நீங்கள் செலவுகளை இன்றைய தினம் கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும். செலவுகளை அதிகமாக செய்யாமல் தவிர்ப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்கள் கவனம் தான் இன்னைக்கு செயல்படுத்தினீங்க அப்படின்னா இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் இந்த மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக நமது புதிய rasi palangal தினசரி உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். ரெண்டாவது எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஆனால் அதனால அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க. இதற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் அடர் சிகப்பு நிறம், டார்க் ரெட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் சில ஆன்மீக நிகழ்வுகளை நீங்க கலந்துக்கிறது மூலமாக மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுதுங்க. எனவே எந்த விதமான ஆன்மீக சொற்பொழிவு அல்லது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட கூட்டங்களில் நீங்கள் தாராளமாக கலந்து கொள்ளலாம். மனதில் சில நிகழ்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரம் ரீதியாக பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருந்தால் இன்றைய தினம் நீங்கள் தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். கட்டாயமாக அதன் மூலமாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. எனவே தெளிவு இருப்பதனால் கண்டிப்பாக உங்களது காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். மேலும் இன்றைய தினம் இறை வழிபாடு மற்றும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பணிகளில் அதிகமான ஈடுபாடு காட்டக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தெளிவான ஒரு நல்ல சிந்தனைகள் காரணமாக வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் பெருமை மிக்க நல்ல தருணங்கள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது வாக்கு சாதுரியம் மூலமாக, உங்களது பேச்சு திறமை மூலமாக நீங்கள் தடைப்பட்டிருந்த சில காரியங்களை கூட இப்பொழுது முடித்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே பேச்சு திறமையை இன்றைய தினம் பயன்படுத்துங்கள். கவர்மெண்ட் தொடர்பான காரியங்கள் ஏதாவது உங்களுக்கு சலுகைகள் கிடைக்க வேண்டியிருந்தால், அது காரியங்கள் நடக்க வேண்டியிருந்தால் கண்டிப்பாக இன்றைய தினம் கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக பெரிய வெற்றிகளை நீங்கள் அடைய முடியுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்த பட்சத்தில் நீங்கள் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பிடிக்கலைன்னா என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப முக்கியம், அதுக்கு நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்கள் எதுவானாலும் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. முக்கியமான நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின சனிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதிங்கிற விஷயத்தோட நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.